நண்பர்களே, நாம் இன்றைக்கி பொரியில் ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, பொரி வந்து 200 எடுத்துக்கோங்க. நமக்கு வீட்டில் இருந்தாலும் பொரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம பொரி வாங்கி மீந்துருச்சுனாலும் இந்த ரெசிபி நம்ம செய்யலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொரி வந்து நான் 200 எடுத்திருக்கேன். தயிர் வந்து அது கெட்டி தயிராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, மோராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 100 எடுத்துக்கோங்க. ரவை வந்து 100 எடுத்துருக்கேங்க. அது கூட நம்ம சேர்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சுருக்கேன் தூள் பண்ணி, கொஞ்சம் சோடா மாவு, கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா பொரியில் உப்பு இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ செய்முறையை வந்து பார்ப்போம் வாங்க. பாத்திரத்தில் மாற்றி தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. அலசி நல்லா பிழிஞ்சு எடுத்துருவோம். இப்போ பிழிஞ்ச பொரியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிப்போங்கங்க. இப்போ அலசின பொரியை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடலாங்க. இதுலேயே நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பொரியை வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பொரி மாவோடு நம்ம என்ன செய்கிறோன்னா, எடுத்து வச்ச ரவையை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அது கூடவே வந்து நம்ம சோடா மாவு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கிறோம். ப்ளஸ் வந்து மிளகு போட்டுக்கிறோம். இப்போ இது கூட தயிர் ஆட் பண்ணி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டோங்க. ஊறின பிறகு இது நம்ம என்ன செய்வோங்கிறத பார்ப்போங்க. பாருங்கள், இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவு வந்து இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ இந்த மாவு வச்சு நம்ம இட்லி தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு இந்த மாதிரி டம்ளர் இட்லி ஊற்றுறதுக்காக நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக டம்ளர் வாங்கி வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற இட்லி டம்ளரை வச்சு நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. அதில் வந்து நான் கழுவிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. அதை வந்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். இந்த பொரி இட்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நான் எடுத்த அளவு வந்து கரெக்டாக இந்த 6 டம்ளருக்கு மாவு வந்து இட்லி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், 1/4 மணி நேரம் கழித்து இட்லி பார்த்தா நல்லா வெந்துட்டுருக்குங்க. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக வந்துடுங்க. இப்போ இட்லி வெந்து ஆறிடுச்சுங்க. இப்போ இது வந்து நமக்கு ரவுண்டாக வருமா வராதான்னு ஒரு சந்தேகம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு காம்போ இல்லை குச்சியோ எடுத்து இதை ரவுண்டு பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு கீழே கவுத்து கொட்டினீங்கன்னா இட்லி ரவுண்டாக வந்துடுங்க. அந்த மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அழகாக வந்துடுது பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு வந்து பொரியில் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம சாதாரண இட்லி தட்டில் கூட ஊற்றி ரவுண்டாக எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஊற்றினேங்க. இதுக்கு வந்து நான் சைட் டிஷ் வந்து சட்னியும் இட்லி சாம்பாரும் வச்சுருக்கேங்க. ஏதாவது நம்ம துவையல், தக்காளி தொக்கு அது மாதிரி கூட வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும் நண்பர்களே.